இன்றைய தியானம். நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினேழு பதினெட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கர்த்தருடைய நாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் யாவரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம், அவருக்கு என்று சாட்சி சொல்ல போகிறோம், அவருக்கு என்று காணிக்கைகளை கொடுக்க போகிறோம், அவருடைய சமூகத்தில் விண்ணப்பங்களை ஏறெடுக்க போகிறோம், அவரிடத்துல இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு வரப்போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை வாசிச்சு வெளிப்படுத்தின விசேஷத்துல பத்மு தீவுல யோவான் ஆவிக்குள்ளாக மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்த சம்பவத்தை நம்ம படிச்சு, அப்பா எங்க சர்ச்சுக்கும் நீங்க வாங்க, எல்லா சபைகளுக்கும் நீங்க வாங்க, ஆவியில ஆத்துமாவில சரீரத்துல மிகவும் துவண்டு போயிருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற, போராட பலன் இல்லாம இருக்கிற, ரொம்ப வீக்கா இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீங்க சந்திக்கணும், நீங்க வரணும். ஒவ்வொருத்தர் மேல உங்க வலது கையை வைக்கணும், அவங்க தோள் மேல உங்க வலது கையை வச்சு அவங்களுக்கு இருக்கிற பயத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு, அன்றைக்கு நீங்க எப்படி யோவானுக்கு சொன்னீங்க, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன், அதே மாதிரி நீங்க சொல்லுங்கப்பா, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறேன்னு நீங்க பேசணும்ப்பா. நான் மரணத்துக்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன்னு யோவான்கிட்ட பேசுனீங்கல்ல, எங்க கிட்டையும் நீங்க பேசணும் ஆண்டவரே. அப்போ எங்க சர்ச்சுக்கு நீங்க வரணும் ஆண்டவரே, ஒவ்வொரு சபைக்கும் நீங்க வரணும் ஆண்டவரே, நம்ம ஜெபிக்க போகிறோம். யோவான் பத்மு தீவுல அவரை தரிசனமா பார்க்கும் பொழுது அவர் என்ன பேசுறார், ஏழு சபைகளுக்கு என்னென்ன எழுதணும் அதெல்லாத்தையும் எழுதி வைன்னு சொன்னவரை அவர் பார்த்தார். நீங்க பனிரெண்டாம் வசனத்திலிருந்து, இந்த வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து அவரை பார்க்கிற விதத்தை, ஏழு பொன் குத்து விளக்குகள், அதுக்கு மத்தியிலே நிலையங்கி தரித்திருக்கிறார், மார்பருகே பொற்கச்சை கட்டியிருக்கிற மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை அவர் கண்டேன்னு எழுதுறாரு. அவருடைய சிரசு, அவருடைய மயிறு வெண்பஞ்சை போல உறைந்த மழையை போல வெண்மையா இருந்ததுன்னு எழுதுறாரு. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்ததுன்னு எழுதுறாரு. அவருடைய பாதங்கள் உலை களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல் இருந்ததுன்னு எழுதுறாரு. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சல் போல் இருந்ததுன்னு எழுதுறாரு. அவருடைய வலது கரத்துல ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தான்னு எழுதுறாரு. அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டதுன்னு எழுதுறாரு. அவருடைய முகம் எல்லாவற்றை காட்டிலும் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது.
எழுதிட்டு, நான் அவரை கண்டபோது செத்தவனை போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்ப இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்களே, முகமுகமா நேரா பார்த்தேன்னு சொல்றாங்களே, தெரியல. ஆனா அன்னைக்கு பார்த்த யோவான் பார்த்தவனை செத்தவனை போல விழுந்தன்றார், விழுந்தன்றார். பிரியமானவர்களே, நீங்க எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எசேக்கியேல் கூட தரிசனம் பார்க்கிறான். பார்த்த உடனே என்ன நடந்தது வாசிங்க. மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். நீங்க தானியேல்ல படிச்சீங்கன்னா கூட அவர் எப்படி காபிரியலை பார்த்த உடனே அப்படியே முகங்குப்புற கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி எழுதுறாரு. தானியேல் எட்டாம் அதிகாரத்தை படிச்சு பாருங்க, பதினெட்டாம் வசனத்துல, அயர்ந்த நித்திரை கொண்டேன், அவனோ என்னை தொட்டு காலுண்டி நிற்கும்படி செய்தான்னு சொல்லி எழுதுறாரு. நீங்க தானியேல் பத்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா கூட, நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன், என் பலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன். அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன். அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நான் கேட்கும்போது முகங்குப்புற அவர் விழுந்துட்டேன்றாரு. நித்திரை போகிறவனாய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தேன்னு எழுதுறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப நம்ம ஆலயத்துல அவரை தரிசிக்கணுன்ற ஒரு ஆசை நமக்கு வருது இல்லையா? இந்த வார்த்தையை படிக்கும்போது நீங்க மத்தேயு பதினேழாம் அதிகாரத்துல கூட மருவ மலைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாக்கோபையும் பேதுருவையும் யோவானையும் கூட்டிட்டு போறார். அங்க போய் அவர் என்ன நடந்ததுன்னா, நீங்க மத்தேயு பதினேழு ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு பார்த்துக்கோங்க. மருவமாகிறாரு, முகம் சூரியனை போல பிரகாசிச்சதான், வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிச்சான். அங்க மோசேயும் எலியாவும் இயேசுவோடு கூட பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். உடனே பேதுரு இயேசுவை பார்த்து சொல்றாரு, நம்ம இங்கே இருந்துடலாமா, உமக்கு சித்தமானா இங்க உங்களுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மூணு கூடாரத்தை போட்டுருவோன்னு. அவர் பேதுரு அப்படி பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவங்க மேல நிழலிட்டு தான், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அந்த சத்தத்தை கேட்டு இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிட்டான். சீஷர்கள் அதை கேட்டு முகம் குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள். அப்ப அந்த சத்தத்தை கேட்ட உடனே பேதுரு, யாக்கோபு, யோவான் விழுந்துட்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு தேவ பயத்தோடு பரிசுத்தத்தோடு ஆமென் பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள சர்ச்சுக்கு போறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சந்திக்க வருவார், நமக்கு வெளிப்படுவார். அவர் யார், எப்படிப்பட்டவராய் வந்து நம்ம கிட்ட பேசுவார்னா வெளிப்படுத்தல் ஒன்று எட்டுல பார்க்கிறோம், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். அவர் நம்ம கிட்ட பேசுவார் பிரியமானவர்களே. அவர் வந்து நம்மளை சந்திப்பார்.
வந்து நம்ம கிட்ட பேசுவார். அவருடைய சத்தத்தை நம்ம கேட்போம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்க. நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்னு யோவான் எழுதி வைத்திருக்கிறதை நம்ம வாசிச்சோம். இன்னைக்கு நம்ம சபையில அவர் வரணும்னு ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல நாங்கள் வாசித்தது போல, கர்த்தாவே எங்க சபைகளுக்கெல்லாம் கர்த்தர் நீர் வருவீராக, நாங்களுமே ஆவிக்குரிய கண்களால் பார்க்கவும் ஆண்டவரே உம்முடைய வலது கரத்தை எங்கள் மேல் நீர் வைக்கவும், ஆண்டவரே நீர் யார் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தவும், நாங்கள் தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். உலகம் அனைத்தில் உள்ள இந்திய தேசத்திலே தமிழகத்திலே இருக்கிறதான அனைத்து திருச்சபைகளுக்கும் மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர், மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன் என்று சொன்னவர், சபைகளிலே வந்து ஒவ்வொருவரையும் தொடுவீராக, காயம் கட்டுவீராக, பயத்தை எடுத்து போடுவீராக, சுகத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பீராக, பொருளாதார ஆசீர்வாதத்தை தருவீராக, எல்லா அந்தகார வல்லமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்வீராக, ஊழியர்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை தருவீராக. எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும் அப்பா. உம் நாமத்துக்கே துதிகன மகிமையை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.